பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த காட்சி பார்த்துருப்பீங்க, ஆக்கிரமிப்பு அகற்ற காட்சி. ஒரு நீரோடையை ஆக்கிரமித்து ஒரு பாலம் கட்டப்பட்டிருக்கு. அந்த பாலத்தை வந்து இப்போ ஜேசிபி இயந்திரத்தை வைத்து அதை அகற்ற அந்த சீனை பார்த்துருப்பீங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு மண்டல பகுதியில் சிங்காநல்லூர் அப்படிங்கிற பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். இந்த ஆக்கிரமிப்பை எடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டீமை சேர்ந்த RTI captain நாங்கள் செல்லமாக சொல்லக்கூடிய SP Thiagarajan அவங்க தான். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப காலமாக சமூக பணி செஞ்சிட்ருக்கவங்க. பொதுவாக அந்த ரிசர்வ் சைட்டை வந்து மீட்டு அதை வந்து கவர்மெண்ட்டுக்கே திரும்ப ஒப்படைக்கிற பணியை வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதாவது பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள், அந்த பிளாட்டை போடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பொது இடத்துக்கு ஒதுக்கீடு செய்வாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பிளாட் ஒதுக்குறாங்க அப்படின்னா அதில் 10 சென்ட் வந்து பொது வழிக்காக பயன்படுத்தணும்னு சொல்லி ஒதுக்கீடு செய்வாங்க. அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த மாதிரி பண்ணிடும்போது அந்த நிலங்களை மீட்டு அரசுக்கு கொடுத்துட்டு இருக்க வேலையை தான் நீண்ட காலமாக செஞ்சுட்ருக்காரு. அது மட்டும் இல்லை, இது போல் ஆக்கிரமிப்புகளையும் அவ்வப்போது கேப்டன் அவர்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நிகழ்ந்த சம்பவம் பாராட்டுக்குரிய ஒரு சம்பவம். இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் ஒரு 2 நிமிஷமாக ஒரு ஆடியோ பதிவு பேசி நம்மளுக்கு அனுப்பியிருக்காரு. ஏன்னா நான் கேட்டிருந்தேன், கேப்டன் வந்து இங்கே நடந்த நிகழ்வு என்ன, அது ஏன் வந்து நீங்கள் அகற்றுறதுக்கான முயற்சி எடுத்தீங்க, அது எப்படி முயற்சி எடுத்தீங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். அப்போ ஒரு 2 நிமிடம் ஆடியோ பதிவாக அவர் பேசி நம்மளுக்கு வந்து அந்த சம்பவத்தை ஷார்ட்டாக வந்து நம்மளுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த ஆடியோவை நான் இந்த இதில் பின்னாடி இணைக்கிறேன், உறவுகள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, சின்ன சின்ன ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறதுக்கே நமக்கு வந்து பெரிய போராட்டமாக இருக்குது. எப்படி இவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்பெல்லாம் சமூக ஆர்வலர்கள் எடுக்க முடிகிறது அப்படின்னா, கான்ஃபிடென்ட் தான். கற்றுக்கொண்ட சட்டங்கள், எந்த ஆஃபீஸரை எங்கே தொடர்பு கொண்டு பேசணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய குவாலிட்டி இருக்குது, அதாவது நம்மளுடைய நடந்து கொள்ளும் விதம் இருக்கு இல்லையா, ஒரு மனிதனுடைய தரம் இருக்கு இல்லையா, இதை வைத்து தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அரசு அலுவலர்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ மற்ற நபர்கள் ஃபோன் பண்ணி இப்போ எங்கள் ஏரியாவில் இருக்கிற அரசு அலுவலர்கிட்ட பேசுகிறதை காட்டிலும் இப்போ நான் ஃபோன் பண்ணி பேசினேன் அப்படின்னா அவங்க என் மேலே ஒரு நம்பிக்கை என்ன வச்சுருக்காங்கன்னா, இவங்க தவறான விஷயத்துக்கு வரமாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக முருகேசன் வந்து தவறான விஷயத்துக்கு வரமாட்டார், தவறான நபர்களுக்கு, எலிஜிபிள் இல்லாத நபர்களுக்கு இந்த ஸ்கீமை பண்ணி கொடுங்கன்னு சொல்ல மாட்டார். இந்த நம்பிக்கை அரசு அலுவலர்கள் நம்ம மேலே வச்சுருக்காங்க. நம்மளை பின்னாடி திட்டுனா கூட அவங்க ஆள் மனசில் உண்மையிலே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த நம்பிக்கையை நாங்கள் வளர்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைகள்லாம் எங்களால் செய்ய முடியுது.
சகோதரர் தியாகராஜன் அவர்களும் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியுது. ஆக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆக்கிரமிப்பு அகற்றணும், பொது வழியில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு நம்பிக்கையை வந்து உருவாக்கும் அளவுக்கு உங்களோட செயல்பாடு அரசு அலுவலக வட்டாரங்களில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நான் சொன்னது பொது சேவை செய்யக்கூடிய நபர்களுக்கு, பொதுவான ஆக்கிரமிப்பில் அகற்றக்கூடிய நபர்களுக்கு இந்த குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி தனிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம், அதுக்கு வந்து நீங்கள் இந்த குவாலிட்டியை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பெரிய பெரிய வேலை செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய வேலைகள் செய்வதில் நம்ம பற்றின ஒரு நம்பிக்கை, நம்ம பற்றின ஒரு தூய்மையான ஒரு எண்ணம் அரசு அலுவலக மத்தியில் உருவாக்கணும். அதுக்காக நம்ம ரொம்ப கடுமையாக பாடுபடணும். நம்மளுடைய கை நேர்மையாக இருக்கணும், நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும், நம்முடைய செயல்பாடுகள் 100% சமூகத்துக்கு சார்ந்ததாக இருக்கணும். ஸோ ஒரு செல்ஃபிஷ் இல்லாமல் ஒரு பொதுநல மைண்டோடு நம்ம செயல்படும் போது இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைகளை ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவில் கேப்டன் பேசுகிறாங்க, கேளுங்க.
கோவை மாநகராட்சி பகுதிக்குள்ளே சிங்காநல்லூர் குளம், ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. அந்த குளத்துக்கு போகிற சங்கனூர் கிளை வாய்க்காலிருந்து போகிற நீரோடை மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா, கடந்த 2019ஆம் ஆண்டு வந்து ஒரு தனியார் நில உரிமையாளர் வந்து ஒரு மாவட்ட நிர்வாகத்திட்டையும் பொதுப்பணித்துறையிட்ட வருவாய்த்துறையிட்டெல்லாம் வந்து அனுமதி வாங்காமல் ஒரு பாலம் கட்ட ஆரம்பித்தார். அந்த ஆரம்பிக்கும் போதே நான் இதுக்கெல்லாம் ஆட்சேபணம் பண்ணி சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறையிலலாம் வந்து நான் தகவல் தெரிவித்தேன். அவங்களும் தகவல் தெரிவித்த அடிப்படையில் வந்து இந்த மாதிரி எப்படி வந்து இது மாதிரி பாலம் கட்டுறீங்க அனுமதி வாங்காமல் அப்படி கேட்கும்போது, அன்றைய ஆட்சி காலத்தில் இருக்கிற மேலிடத்து செல்வாக்கு மூலிமா வந்து அவர் வந்து அனுமதி பெறாமல் கட்டிட்டார். அப்போ இருந்து தொடர்ந்து இதை கண்காணிச்சுட்டு இருக்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா, இந்த பாலத்தை வந்து நீரோடைக்கு வந்து போகிற தண்ணிகளெல்லாம் தடுத்து பிரச்சனையாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறதா நம்ம தெரிய வந்துச்சு. அப்போது வந்து உடனே என்ன பண்ணுறேன்னா, ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் வந்து கடந்த ஜமாபந்தி அப்போது முகாம் அப்போ வந்து நான் வந்து ஒரு மனு கொடுத்தேங்க. மனு கொடுத்ததில் வந்து இந்த மாதிரி வந்து நீரோடை வந்து வழி மறைச்சி பாலம் கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்க, இந்த பாலத்தை அப்புறப்படுத்தோன்னு சொல்லி மனு கொடுத்த ஜமாபந்தியில் அவன் நடவடிக்கை எடுத்து, தாசில்தார் நடவடிக்கை எடுத்து, இது மாநகராட்சி பகுதிக்கு வரனால மாநகராட்சி ஒரு நடவடிக்கை எடுத்து உட்படுத்தினாங்க. அது மாநகராட்சியில் போனதுக்கப்புறம் 3 மாதம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும்போது மறுபடியும் திரும்ப வட்டாட்சியரை பார்த்து நேரில் அழுத்தம் கொடுத்து ஒரு 2 முறை வந்து நினைவூட்டல் கடிதம் போட்டாங்க. நினைவூட்டல் கடிதம் போட்டதுக்கப்புறம் தான் வந்து மாநகராட்சியும் போய் அவங்களும் அதிகாரி போய் பார்த்து என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறீங்கன்னு விசாரிக்கும் பொழுது தான் வந்து இந்த மாதிரி 2 முறை நோட்டீஸ் கொடுத்துட்டோம், நீ இறுதி நோட்டீஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஆக்கிரமிப்பு எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு உறுதியான வார்த்தை சொன்னாங்க. அதன் பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடந்த மாதம் வந்து வட்டாட்சியர்களுக்கு வந்து மாநகராட்சியுடைய துறை உதவி ஆணையர் மூலிமா இந்த மாதிரி ஆக்கிரமிப்பை நாங்கள் வந்து அகற்ற போகிறோம் இத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லி தேதி குறிப்பிட்டு ஒரு கடிதம் கொடுத்ததுக்கப்புறம் 5 வருடங்களை கழித்து நேற்றைய தினத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலை 10 மணிக்கு வந்து பொக்லேந்திரம் மூலிமா வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரமாக வந்து அதை அந்த பிரேக்கரு பொக்லைன் வச்சு அந்த பாலத்தை முழுவதும் இடித்து கிட்டத்தட்ட அந்த பாலத்தினுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா 50 அடி, அகலம் 20 அடி, நல்லா காங்கிரீட்டு போட்டு பாலம் கட்டிக்கிறாங்க. இப்போ அந்த காங்கிரீட் பாலத்து மேலே என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, சமீப காலமாக ஒரு 3 வருஷமாக வந்து அந்த மனை உரிமையாளர் வந்து வந்திங்கன்னா ஒரு தனியாருக்கு வந்து இருசக்கர வாகன விற்பனை மையத்துக்கு வந்து வாடகைக்கு விட்டுருந்தார். அந்த வாகன விற்பனை மையம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இருசக்கர வாகனம் எல்லாம் கொண்டு வந்து அந்த பாலத்து மேலே நிறுத்திட்டு விளம்பரம் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண மாதிரி வந்து வண்டி வாகனம்னு நிறுத்திட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தகுந்த ஆதாரங்களோட புகைப்படமாக எடுத்து நான் சம்மந்தப்பட்ட நிர்வாகங்களை கொண்டு போய் நடவடிக்கை உட்படுத்தி முழுமையாக வந்து நேற்றுக்கு வந்து அந்த பாலத்தை வந்து இடித்து அப்புறப்படுத்தி தண்ணி நல்லா நீரோடையில் வந்து தண்ணி நல்லா ஃப்ரீயாக போகிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து உட்படுத்திக்கிறாங்க.